Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சைல்ட்ஹுட் நிறைய பேருக்கு ஃபேவரட்டான தேன் மிட்டாய் எப்படி செய்திருந்தாங்க பார்க்க போறோம். நம்ம சிம்பிளாவே இந்த மிட்டாய்கள்லாம் வீட்டிலேயே செய்ய முடியும். நிறைய பேர் தெரியாம இருப்போம். அதுதான் இன்னைக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, இது கிட்டத்தட்ட வந்து இரநூறு கிராம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா பிசையறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதுவும் கூட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்க போகிறோம். பேக்கிங் பவுடர் கால் டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து புளிக்காத தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நெய் தயிர் வந்து மாவில் எல்லா இடமும் படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு கூடவே வந்து நம்ம வேணும்னா வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து என்கிட்ட இப்போதைக்கு எந்த ஃபுட் கலரும் அவைலபிளாக இல்லை, அதனால நான் வந்து கேசரி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து இதை நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த தண்ணி சேர்த்து வந்து பிசைது எந்த அளவுக்கு பதமாக பிசையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறோம் இல்லைங்களா, அந்த சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுன மாதிரி நம்ம வந்து இதை பிசையணும். கைகள்லாம் வந்து நம்ம பிசையது வந்து இந்த மாதிரி ஒட்டணுங்க. இது வந்து இன்னுமே கம்ப்ளீட் ஆகலை. ஃபுல்லாக பிசைஞ்சதுக்கு அப்புறம் கையில் வந்து இந்த மாதிரி ஒட்டுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், கையில் வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரியே இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கையில் ஒட்டாமல் இருக்க கொஞ்சமாக நெய் இல்லது எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணுங்க. மாவு வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கணும். அப்போதான் நமக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிட்டு நல்லா வரும். இப்போ நான் நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிசைஞ்சு முடிச்சிட்டேன். இது வந்து ஒரு நாலு மணி நேரம் வந்து நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். அப்போதான் நல்லா ஊறி நமக்கு நல்லா ஒரு சூப்பரான வந்து தேன் மிட்டாய் கிடைக்கும். நம்ம இப்போ ஊற வச்சிடலாம் நாலு மணி நேரம். இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பு போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நம்ம எந்த கப்பில் மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை எடுத்த அளவில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். ஒரு கம்பி பதம் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் அந்த பதத்தை காமிக்கிறேன். அது வரைக்கும் கொதிக்க விட்டா போதும். சர்க்கரையில வந்து ஒரு வேளை வந்து உங்களுக்கு அழுக்கா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம நார்மலான பால் இருக்கும் இல்லைங்களா, அதை போட்டீங்கன்னா இந்த மாதிரி பொங்கி வருது பாருங்க. இந்த பொங்கி வர இதுல சர்க்கரையுடைய அழுக்கெல்லாம் வந்துருங்க. சர்க்கரை வந்து நல்லா கிளீனா இருக்குன்னா அந்த ஸ்டெப்பு தேவையில்லை. ரொம்ப அழுக்கா இருக்குதுங்கிற மாதிரி தோணுச்சுன்னா பால் போட்டு அந்த அழுக்கை அழகா எடுத்துடலாம். ஒரு கம்பி பதம் அப்படின்னா நம்ம பாகு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி பண்ணும்போது சின்னதா ஒரே ஒரு நூல் மாதிரி தோன்றும். இதுதாங்க ஒரு கம்பி பதம். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு ஊற வச்சிருந்தோங்களா, அது நல்லாவே ஊறி இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. இப்போ வந்து இதை நம்ம இந்த மாதிரி தட்டி விட்டுக்க போறோம். தேய்க்கலாம் வேண்டாம், நார்மலா நம்ம தட்டுல வந்து கையை வச்சு அந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். ரொம்ப வந்து தின்னா வந்து தட்டக்கூடாது, கொஞ்சம் திக்கா வந்து தட்டிக்கலாம். கையில ஒருவேளை உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது கையில தடவிக்கிட்டு இந்த மாதிரி தட்டி விடுங்க. பாருங்க, திக்னஸ் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து தட்டியிருக்கேன். இப்போ வந்து உங்க வீட்டில் ஏதாவது சின்னதா மூடி மாதிரி ஏதாவது, நான் வந்து ஒரு தேன் டப்பாவுடைய மூடி எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ரவுண்ட் ஷேப்ல சின்னதா ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அழகாக ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அழகாக அந்த தேன் மிட்டாய் ஷேப் கிடைக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் எதுவுமே கிடைக்கலனா நார்மலாக கத்தி வச்சு வந்து வேற ஷேப்பில் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். டேஸ்ட் மாறாது, ஆனால் வந்து அந்த ஷேப் மட்டும் மாறும். இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி தூக்கி பிடிச்சி அசாத எடுத்தீங்கனாலே அழகாக வந்து நமக்கு தேன் மிட்டாய் வந்து இந்த மாதிரி எடுக்க முடியும். எடுத்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். மொத்தமாக எண்ணெய் காய வச்சுட்டு அப்படியே போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ரவுண்ட் பண்ணதை எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக வச்சுட்டோம். மறுபடியும் இந்த மாவை லைட்டாக பிசைஞ்சு தட்டினீங்கன்னா மறுபடியும் நம்ம மூடி வச்சு அதே மாதிரி இந்த வந்து தேன் மிட்டாய்ஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த மாவு உருண்டைகளை வந்து அழகாக இப்படி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா ஒன்னோட ஒன்று ஒட்டுன்னு பயப்பட தேவையில்ல, எல்லாமே தனியாக பிரிஞ்சு அழகாக மேலே வந்துடும்.
நல்லா வந்து அழகா இப்படி எண்ணெயை தெளிச்சு கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம். கண்டிப்பா வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்ல தான் இருக்கணும். அப்பதான் நமக்கு நல்லா வெந்து வரும். இந்த தேன் மிட்டாய்க்கு வந்து வெளியே வந்து கலர் மாறக்கூடாது. இந்த சலசலப்புலாம் அடங்கி வெந்து வந்தாலே போதும். கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெயை வந்து இந்த மாதிரி நம்ம மேல இப்படி போடுறது மூலமா நல்லா அழகா உப்பி வரும். இப்ப பாருங்க, இது நல்லாவே வந்து ஓரளவு வெந்துடுச்சு. நல்லா சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இப்ப இந்த சூட்டோடய நம்ம என்ன பண்ண போறோம்னா சர்க்கரை பாவுல போட போறோம். இதை நல்லா கலந்து விட்டுலாம். ஒருவேளை சர்க்கரை பாவு உங்களுக்கு ஆறிடுச்சு அப்படின்னு தோணுதுன்னா நீங்க வந்து லைட்டா சர்க்கரை பாவை சூடு பண்ணிக்கோங்க, ஒன்னும் ஆகாது. இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம். இப்ப நான் அடுத்த பேட்ச் வந்து போட்டேன். இதுவுமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்ப இதையுமே நம்ம எடுத்துடலாம். சூப்பரா இருக்குல்ல பார்க்கும்போதே. இப்ப இதையும் நம்ம சர்க்கரை பாவுல ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் இந்த வந்து ஜீராவிலேயே நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். அப்பதான் அந்த தேன் மிட்டாய் வந்து ஃபுல்லா அந்த ஜீராவை இழுத்து நல்லா சாஃப்டன் ஆகி அந்த ஜூஸ்லாம் நல்லா உள்ள இறங்கும். இப்போ நம்ம இதை அரை மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவு நல்லாவே வந்து நமக்கு ஊறி இருக்கு. நம்ம வந்து செஞ்ச உடனே பார்க்கும்போது மேலே வந்து லைட்டா ஹார்டா இருக்க மாதிரி தோணும். ஆனா வந்து இது நல்லாவே ஆறிட்டு ஒரு நாள் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டு சூப்பரா இருக்கும். தேன் மிட்டாயில வந்து ஆக்சுவலா வந்து முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜீரா வந்து கரெக்டான வந்து அந்த ஒரு கம்பி பதத்துல நம்ம எடுத்துடணும். கொஞ்சம் பாகம் முத்தி போச்சுனாலும் நமக்கு நல்லா வராது. அதே போல அந்த மாவு பிசையும் போது நல்லா சாஃப்டா பிசையணும். எண்ணெயில வந்து அந்த ஃப்ரை பண்ணும்போது நல்லா கரெக்டா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா கரெக்டா வந்துருங்க. ஓரளவு வந்து இப்ப நமக்கு தேன் மிட்டாய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்ப நம்ம நல்லா அழகா சாஃப்டா உடையுது பாருங்க. நல்லாவே வந்து சூப்பராகவே வந்து இழுத்துருக்கு ஜீராலாம். இன்னுமே இது வந்து இன்னும் ஆறுனா இன்னும் நல்லாவே வந்து இழுத்துருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.